அரியலூரில் பெய்து வரும் கனமழையினால் வெள்ளாற்றில் அமைக்கப்பட்ட தற்காலிக மண் தரைப்பாலம் உடைந்ததால் 10 கிராம மக்களின் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டத்தையும் கடலூர் மாவட்டத்தையும் இணைக்கும் வகையில் கோட்டைக்காடு வெள்ளாற்றில் கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு மேம்பாலம் கட்டப்பட்டது. ஆனால் இணைப்பு சாலை அமைக்கப்படாததால் கடந்த 3 வருடங்களுக்கு முன்பு மேம்பாலத்திற்கான இணைப்பு சாலை அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் பணியை தொடங்காத நிலையில் அரியலூர் மாவட்டத்தில் உள்ள கோட்டைக்காடு, பாசிக்குளம், இடையக்குறிச்சி, முள்ளுக்குறிச்சி, ஆலத்தியூர் உள்ளிட்ட சுமார் 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தங்களது தேவைக்காக பொருட்கள் வாங்க, வேலைக்கு செல்ல ஆற்றின் மறுகரையில் உள்ள கடலூர் மாவட்டம் பெண்ணாடத்திற்கு செல்வது வழக்கம். இந்நிலையில் மேம்பாலத்திற்கான இணைப்பு சாலை அமைக்கப்படாததால் வெள்ளாற்றின் குறுக்கே தற்காலிக மண் தரைப்பாலத்தை அமைத்து பயன்படுத்தி போக்குவரத்திற்கு பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு பெய்த கனமழையின் காரணமாக தரைப்பாலத்தின் ஒரு பகுதி ஆற்று நீரில் அடித்து செல்லப்பட்டது. இதனால் தரைப்பாலத்தை போக்குவரத்திற்கு பயன்படுத்திய சுமார் 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் போக்குவரத்து வசதியின்றி பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் சுமார் 20 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகையால் மேம்பாலம் இணைப்பு சாலை அமைக்கும் பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அப்பகுதி கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.